அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ஒரு நாலு டாபிக் பற்றி பார்க்கலாம். நேற்றுக்கு பிரேமலதா விஜயகாந்த் சொல்கிறாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கதறு கதர்னு கதறாங்க. ஏன் அவங்க கதறாங்க? தமிழர்கள்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லி சொல்லி போராட்டம் பண்ணாங்க. ஆனால் சீமான்லாம் போராட்டம் பண்ணுறாரு, இந்த அம்மா ஏன் கதறுது அப்படின்னு பார்க்கும்போது தான் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவ் இந்த பிரேமலதாவோட மகன் ஒரு தற்கொலை இருக்கா அப்படி இல்லையா, vijay பிரபாகரன், அவர் வந்து சொல்கிறாரு, தமிழ்நாட்டு அரசியல் முதல் முதலையாக பேண்ட் சட்டை போட்டது நான் தான், என்னைய பார்த்தா சீமானே பேண்ட் சட்டை போட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு தற்கொலைத்தனமாக பேசுது. இந்திய அரசியல் வரலாற்றிலே முதல் முறையாக நான் சொல்கிறேங்க, கரை வேட்டி கட்டாத ஒரு தலைவர் இருக்கான்னா அது அண்ணன் seeman தான். அதே மாதிரி தோளில் துண்டு துண்டு கலாச்சாரத்தை ஒழிச்ச அண்ணன் seeman தான். மாலை கலாச்சாரத்தை ஒழிச்சது இந்திய அரசியல்லே முதல் முதல்ல seeman தான். ஆனால் அந்த சீமானನ್ನ இந்த பிர விஜயபிரபாகரனை பார்த்தா கற்றுக்கிட்டார் அப்படின்னா என்னென்ன சொல்கிறான் பாருங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்தபடியாக சந்தோஷ் அப்படிங்கிற ஒரு தற்கொலை அண்ணன் seeman அவர்களுக்கு வந்து கொலை மிரட்டல் வந்து விட்டுச்சுல, அதை வந்து கைது பண்ணிட்டாங்க. நம்ம இதுவரை விட்டுக்கிட்டே இருந்தோம். அண்ணன் seeman அவர்களை அவனை இவனை பேசுறது, அண்ணன் seeman அவர்களை அறநிறுவன படம் போடுறதெல்லாம் வந்து பார்த்துட்டு நம்மளும் கடந்து கடந்து போயிட்டு இருந்தோம். நம்மளும் புகார் கொடுத்தாலும் எடுக்காமல் இருந்தாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் இந்த அளவுக்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள நம்ம பாராட்டுறோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே எவனாவது அண்ணன் seeman பற்றி பேசினா அப்படின்னா நடவடிக்கை இருக்கும் அப்படிங்கிறத அவங்க பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. அடுத்த டாபிக் வந்து நடிகன் தற்கொலை vijay இருக்கார்ல, அவருடைய அணில் கூட்டம் வந்து மதுரையை செதைச்சு விட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்ல வேண்டியிருக்கு. இந்த நாலு டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல் டாபிக்கு, இந்த பிரேமலதா விஜயகாந்த் ஏங்க வந்து இந்த அளவு கதறணும், எடுக்கக்கூடாது, சாதிவாரி கணக்கு எடுக்கக்கூடாது, எடுத்தால் நான் போராட்டம் பண்ணுவேன், எனக்கு சாதி இல்லை மதம் இல்லை அப்படின்னு சொல்லி ஏங்க அவங்க பேசணும், ஏங்க பேசணும் சொல்லுங்கள். எல்லா தமிழர்களும் சாதிவாரி கணக்கு எடுக்கணும் எடுக்கணுங்கிறாங்க. அண்ணன் seeman வந்து எடுக்கணும் போராட்டம் பண்ணுறாரு, ஐயா ராமதாஸ் போராட்டம் பண்ணுறாரு, நிறைய தமிழ் குடிகள் இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி மேடையில் வந்து எடுக்கணும் எடுக்கணும், எங்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுகிறாங்க. ஆனால் ஏன் இவங்க எடுக்கக்கூடாதுங்கிறாங்கன்னா அங்கே தான் இது இருக்குது. ஏன்னா சாதிவாரி கணக்கு எடுத்தால் எவ்வளோ பேர் தெலுங்கர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். அப்படி தெலுங்கர்கள் எவ்வளோ பேர் இவ்வளோ பேர் தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா பிரேமலதா விஜயகாந்த் போன்றவர்களுக்கு என்னாகும், இவங்கெல்லாம் தெலுங்கர்கள் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். தன் இனம் பாதிக்கப்பட்டு விடும் இல்லையா, அதனால தான் அவங்க போராட்டம் பண்ணுறாங்க, வேற ஒன்றும் இல்லை. அதனால தான் சாதிவாரி கணக்கெடுப்பை தடுப்பேன், அது வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயா அறிவர் சீனிவாசன் அவர்கள் ஆர்டிஐ மூலம் சொல்கிறாரு, வெறும் நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் தான் தெலுங்கர் இருக்காங்க, பன்னெண்டு லட்சம் பேர் உருது முஸ்லீம் இருக்காங்க, மொத்தமாக பிறமொழியரை கணக்கு போட்டால் கூட எண்பது லட்சம் பேரை தாண்டாது அப்படின்னு சொல்லி ஆர்டிஐ மூலம் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் நாற்பது சதவீதம் இருக்கிறோம், ரெண்டு கோடி பேர் நாயுடு இருக்கிறோம், ஒரு கோடி பேர் வந்து நாயக்கர் இருக்கிறோம், அருந்ததியர் தொண்ணூறு, இப்படிலாம் அவங்க வந்து சொல்லுவாங்க. அப்போ அவங்க இப்படி சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அது உடஞ்சிரும் இல்லையா? என்னடா அது, நீ வந்து ரெண்டு கோடி பேர் அப்படின்னா இருபது லட்சம் பேர் கூட இல்லை, நீ என்னடா ஒரு கோடி பேர்னா பத்து லட்சம் பேர் கூட இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சிடும் இல்லையா? வேலை வாய்ப்பெல்லாம் ஆட்டை போட முடியாது இல்லையா? ஒன்றும் இல்லைங்க, கலைஞர் கருணாநிதி அவர்கள் மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவர் இசைவேளாளர், அதில் வந்து ஆட்களே கம்மி தான் சொல்கிறாங்க. மிஞ்சி போனால் வந்து பத்தாயிரம் பேர் இருந்தாலே அதிகம், சரி அஞ்சு லட்சம் பேர்னே வச்சுக்கோங்களேன். ஆனால் அவங்கள அப்படியே வந்து ஓபிசியில் கொண்டு போய் வன்னியரோட இடஒதுக்கீட்டில் கொண்டு போய் இருபது சதவீதம் இருக்குல்ல, எப்போ அதில் கொண்டு போய் அதெல்லாம் நடந்திருக்கு. அப்போ அதெல்லாம் பண்ண முடியாதுல்ல, கரெக்டாக கொடு, உள் ஒதுக்கீடு கொடு. அதான் சொல்கிறேன், வன்னியர் இருக்காங்களா, வன்னியருடைய கணக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுங்க, அவங்களுக்கு எத்தனை சதவீதம் இருக்கிறாங்க, இருபது சதவீதம் இருக்காங்களா, அதுக்கு உண்டான ரெப்ரசன்ட் கொடுங்க, அதுக்கு உண்டான இது கொடுங்க. பறையர் இருக்காங்களா, அவங்களுக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்க நான் இருபது சதவீதம் இருக்காங்கன்னா அப்போ அவங்களுக்கு உண்டானது கொடுங்க. அதே மாதிரி தேவர் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க கொடுங்க. நாடார், இப்படி ஒரு ஒரு சாதிக்காரங்களும் எவ்வளோ குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து மொத்தம் அறுபத்தெட்டு சதவீதம் இருக்கா, அதில் சமபங்காக பிரித்து தமிழர்களுக்கு உண்டான அந்த விகிதாச்சாரத்தோடு எல்லாத்துக்கும் இடஒதுக்கீடு போகும்போது தெலுங்கர்களுக்கு என்ன, அவங்க வந்து நாற்பத்தெட்டு லட்சம் பேர் இருக்காங்க, ஒரு அஞ்சு சதவீதம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அஞ்சு சதவீதம் போகும். ஆனால் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா அப்படியே உல்ட்டாவாக இருக்குது. தமிழர்களுக்கு இருக்க வேண்டிய இடத்த பூரா இவங்க என்ன பண்ணுறாங்க, அது பண்ணிருக்காங்க. அப்போது அதெல்லாம் வெளியே தெரிஞ்சிடும்ல, அதனால தமிழர் தெரிஞ்சிடுவோம். தமிழருக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அவெல்லாம் போராட்டம் பண்ணுவான். அது எப்படி வந்து இவங்களுக்கு மட்டும் கா இருக்கதே இவ்வளோ தான், எதுப்படி இவங்களுக்கு இவ்வளோ தூரம் எதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணுவான்ல. ஏன்னா கலைஞர் கருணாநிதி பின்னாடி இசை வேளாளர்னு போட்டிருந்தாருன்னா அவர் தெரிஞ்சேன்னு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி கே கே எஸ் ஆர் ரெட்டின்னு போட்டிருந்தாருன்னா மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல, தமிழர்களுக்கு. அதெல்லாம் மறைச்சிக்கிறாங்கல்ல, இதுக்கு மேலே மறைக்க முடியாது, சாதி வாரி கணக்கு எடுத்துட்டு தான். அதனால கதறாங்க, அவங்க இனப்பற்றை வெளிப்படுத்துகிறாங்க. பிரேமலதா விஜயகுமார் அப்படி தான் சொல்லணும். அந்த இனப்பற்று இருக்கும்ல, தன்னை வந்து எப்படி பார்த்தாலும் சாதி இல்லை மதம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த தாங்கள் வந்து பிறமொழியாளர்னு மக்களை அடையாளப்படுத்தக்கூடாது, அதனால் தெரிஞ்சிடக்கூடாது. ஆனால் உள்ளே வந்து அப்படி எல்லாம் அப்படி கமுக்கமாக இன பாசமோடு இருப்பாங்க, வெளியே தமிழருக்கு வேஷம் போடுவாங்கள்ல, அதெல்லாம் செய்ய முடியாது, தெரிஞ்சிடும். அப்படிங்கிறனால தான் பொங்குறாங்க அம்மா. அம்மான்னு சொல்ல முடியாது, தப்புமா அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து இவருடைய மகன் விஜய் பிரபாகரன் இருக்கார்ல, எப்பா இவரை மாதிரி ஒரு தற்பெருமை, அதாவது மரத்தில் மாங்காய் பிடுங்குறது பேர் தான் பிடுங்கி. நான் ஒரு மரத்தில் ஒரு மாங்காயை பிடுங்குறேன்னா அதான் பிடுங்கி. இவங்க வேறு தப்பாக நினச்சி, என்ன தம்பி நீ பிடுங்கிங்கிற, அதுக்கு என்ன அர்த்தம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. மரத்தில் இருந்து மாங்காய் பிடுங்குபவன் பிடுங்கி, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சரி, கண்டனுக்குள்ளே போயிடலாம். இவர் வந்து முதல் முதல்ல இவர் தான் பேண்ட் சட்டை போட்டாராம். ஆனால் seeman அவர்கள் தான் தமிழ்நாட்டு வரலாறையே முதல் முதல்ல பேண்ட் செட் போடுறது. எந்த அண்ணன் சீமானோட ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பா எந்த டிவி ஷோ, எந்த டிபேட்டு, அதே மாதிரி எந்த பொதுக்கூட்டம், எந்த இடத்துல அண்ணன் seeman வந்து கரவேட்டி கட்டியிருக்காரு. கரவேட்டி கட்டாத தலைவன் அண்ணன் seeman தான். பிரபா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அரசியலுக்கு வந்தாப்புல. அண்ணன் seeman எப்போ வந்தார்? ரெண்டாயிரத்தி பத்து. அதுக்கு முன்னாடி பல வருடங்களாக பேசியிருந்தவர். எப்பயுமே அவர் வேட்டி சட்டை போட்டதில்லை. அதே மாதிரி மாலை கலாச்சாரத்தை ஒழிக்கிறது, சால்வு கலாச்சாரத்தை ஒழிக்கிறது. அதே மாதிரி மேடையில் ஏறிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜயகாந்த் கட்சினா விஜயகாந்த் வள்ளலே புகழே மடாதிபதி அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் அந்த புகழ்ச்சி எதுவுமே இருக்காது. வந்தியா கன்னடா பேசியா போயிட்டே இரு. அப்போ முற்போக்காக இருக்கிறது அண்ணன் seeman தான். அண்ணன் seeman அவர்கள் இவரை பார்த்தா பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டார் அப்படின்னா என்னென்ன சொல்கிறான் பாருங்கள், கம்பி கட்டுற கதையெல்லாம் அடிச்சு விட்றாங்க அப்படிங்கிறது தான் வந்து ஞாபகத்துக்கு வந்து வருது. அதுக்கப்புறம் இந்த சந்தோஷ் அப்படிங்கிற நபரை வந்து அண்ணன் seeman அவர்கள் கொலை மிரட்ட விட்டாப்புல அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி வந்து எல்லா வழக்கு தேனியில் வழக்கு போட்டோன்னே கைது பண்ணிட்டாங்க. இதில் அண்ணன் seeman அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து நிறைய பாதுகாப்பு நம்ம வந்து கொடுக்க வேண்டியிருக்குது. ஏன்னா இந்த கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மூர்க்கமாக இருக்குது. அண்ணன் seeman என்ன சொல்கிறாரு, திராவிட ஒழிப்பே தமிழ் தேசியம் அப்படிங்கிறாரு. அப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் திராவிடமாக இவங்க வந்து இருந்துக்கிட்டு தமிழர்கள் ஏமாற்றி இருந்தாங்க. அப்போ திராவிட ஒழிப்புன்னு வரும்போது அதனால் பாதிக்கப்பட போகிறது யார்? அப்போ அவங்க அது வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. அதனால் அண்ணனுடைய பாதுகாப்பு இன்னும் பல மடங்கு அதிகப்படுத்தணும். அதாவது பாதுகாப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நான் இப்போ பேசும்போது கூட கோயம்புத்தூரில் பொறுப்பாளர்கிட்ட பேசும்போது கூட அண்ணன் பக்கத்துலலாம் போக முடியாது தம்பி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அந்த நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அண்ணன்ட்ட வைக்கிற கோரிக்கை. அதாவது இவனுக்கு இடம் எழுதியிருந்தா என்ன சீமானுடைய அற நிர்வாண படம் போடுறது, அவனை இவனை ஆச்சா ஊச்சான்னு பேசுறது, அதெல்லாம் நம்ம விட்டுட்டோம். அதெல்லாம் விட்டுருக்கக்கூடாது. அதெல்லாம் விட்டுட்டோம்னு சொல்ல முடியாது. வேறு திராவிட ஆட்சியில் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த அளவுக்கு களத்தில் இறங்கி நம்ம ஆளுங்க சம்பவம் செஞ்சது வந்து உண்மையாலுமே வாழ்த்துக்கள். அண்ணனுடைய பாதுகாப்பு முக்கியம். இந்த மாதிரி ஆட்களை வந்து சிறையில் அடித்து பல மாதங்கள் சிறையில் தள்ளணும். இதே மாதிரி நம்ம பேசியிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கதியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி தான் சொல்ல வேண்டியிருக்குது. ஏன்னா அவங்க ஆளுங்க அப்படிங்கிறனால சரி ரைட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தற்குறி நடிகன் vijay இருக்கார்ல, அதாவது இந்த படத்தை பாருங்கள். நடிகன் vijay வந்து மேலே நிற்கிறாப்புல, நாலு காவலர்கள் வந்து சூழ்ந்துக்கிறாங்க. ஏன்னா இந்த தற்குறி அணில் அணில்கள், அதான் குரங்கு வாரிசு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குரங்கு மாதிரி மரத்துலேருந்து குதிக்கிறான். அதே மாதிரி பாலாபிஷேகம் பண்ணுறான். அதாவது படத்துக்கு தான் பாலாபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருந்தான் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது. இப்போ நடிகன் விஜய்க்கு பாலாபிஷேகம் பண்ணுறது, பூவை கொண்டு போய் எரியறது, அப்புறம் இந்த இதில் அந்த அவருடைய வேனில் ஏறுறது, எதுக்குடா அந்த அலப்பறை, எதுக்குடா அந்த ரோட் ஷோ? பாவம் அங்கே இருக்க காவல்துறையெல்லாம் வந்து ரொம்ப படாத பாடுபட்டாங்க. அதுலேயும் அந்த படத்தை பாருங்களேன், ஒரு கலவர பூமி மாதிரி மாறி இருக்குது. அதாவது ஒரு பெரிய கலவரம் வந்துருச்சுப்பா. இப்போ இந்த பம்பாய் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு கலவரம் நடந்திருக்கும். அப்போ செருப்பு கிருப்பு அந்த இடமே நாசியாக கிடக்கும் இல்லையா, ஒரு கலவரம் வந்தால் அதே மாதிரி மதுரையை கலவர காடாக மாற்றிட்டாங்க. பக்கத்தில் வந்து இருக்கக்கூடிய அந்த கேட்டு கீட்டு இடங்கிட எல்லாத்தையும் அடித்து உடச்சி பூவாக இப்போ இது பண்ணி நாசம் பண்ணிட்டாங்க. இவங்க தான் குரங்கு வாரியர்ஸ். இந்த குரங்கு வாரியர்ஸை வச்சு தான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தோரில் ஆட்சியை பிடிப்பேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் நடிகன் vijay பிரஸ் மீட்டு, வரலாற்றிலே முதல் முறையாக பொது பிரச்சனைக்கு குரல் கொடுக்காம தான் சொந்த பிரச்சனையை சொல்லி அழுத ஒரே ம தலைவர் இவர் தான். அழுது கதறி இருக்காப்புல. நான் வந்து கொடைக்கானலுக்கு படப்பிடிக்க போகிறேன், அதனால் என்னுடைய ரசிகர் வந்து என் வாகனத்தை ஃபாலோ பண்ணி வராதிங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணி வரும்போது வீலிங் பண்ணுறீங்க, அது வந்து எனக்கு பதட்டமாக இருக்குது. இப்படி ஒரு ப்ரெஸ் மீட்டு, தன்னுடைய ரசிகர்களே கட்டுப்படுத்த முடியாத ஒரு தற்குறியாக இருக்கக்கூடிய ஒரு நடிகன் தான் vijay.
வராதிங்கடா அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ தான் வருவார் வர்றாங்க. அப்போ இந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியலை ஒரு கேலி கூத்து பண்ணிக்கிட்டு ஒன்றும் இல்லைங்க. அண்ணன் சீமானோட வாக்கை குறைக்க தான் அவங்க வந்து இறக்கி விடப்பட்ட நடிகன் தான் vijay. காங்கிரஸோட கைக்கூலி தான். அதாவது இனத்தை அழிச்ச கட்சி காங்கிரஸுங்கன்னு நம்ம சொல்கிறோம். அவர் சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். காங்கிரஸோட கூட்டணி பேச்சுவார்த்தை, திமுகவை எதிர்த்து பேசுவார். ஆனால் திமுகவோட இறக்கி விடப்பட்டவர் தான் எப்படி கமலோ கமல் மாதிரி இறக்கி விடப்பட்டவர் தான் நடிகன் vijay. ரெண்டாவது அண்ணன் seeman அவர்கள் வந்து அரசியலுக்கு vijay வரணும்னா வரவேற்றார் பார்த்தீங்களா, அதுவே நம்ம பண்ண தப்பு தான். இந்த நடிகன் விஜயெல்லாம் வந்து இப்போ சொல்கிறோம், இதுக்கு மேல் நடிகன் vijay வந்து நாம் தமிழர் கட்சியினர் வளர விடக்கூடாது. ஏன் பேசுகிற ஏன் பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கல்ல நடிகன் விஜயை பற்றி, அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் அண்ணன் seeman அவர்களை இவங்க எந்த அளவுக்கு பேசுவாங்க அப்படின்னு சொல்லி தெரியுமா? இந்த பாருங்கள், நாலு பேர்கிட்ட பிச்சை எடுத்து கொழுப்படுத்து தெரிகிற ஆளெல்லாம் உழைத்து சம்பாதிப்பவர் பற்றி பேசலாமா? இதே இந்த சோனியா அப்படிங்கிற ஆள் வந்து அண்ணன் seeman அவர்களுக்கு வந்து ஆதரவாக ரீட்வீட் பண்ணது. நடிகன் vijay வந்து அரசியலுக்கு வந்துட்டா அப்படின்னோடனே அனில் குஞ்சுகள்லாம் வந்து ரீட்வீட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி காசுக்காக அந்த பக்கம் போயிட்டு அந்த seeman அவர்களை இந்த மாதிரி எள்ளி நகையிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தலைவரை கொச்ச கொச்சையாக பேசுகிறாங்க. அப்போ அவங்க நம்ம அடிச்சுதானே ஆகணும் அப்படிங்கிற பல காரணம் இருக்குது. ரைட்டு, இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.